ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தளபதியோட gilli படம் ரீ ரிலீஸை பற்றி தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு காரணம் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான டாக் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கான பின்னணி என்னன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா தளபதியோட வைப்பு வேற அளவுக்கு ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இளைய தளபதி vijay இருந்த தளபதியாக இருக்காரு, இப்போ அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். தமிழக வெற்றி கழக தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் 2026 வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் போட்டியிட்டார் அப்படின்ற விஷயத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இவருடைய வைப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் வேற லெவலுக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவர் நடிச்சிருக்கக்கூடிய gilli அப்படின்ற படம் 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது. இப்போ ரீ ரிலீஸ் பண்ணாலும் ஆடியன்ஸ் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கும் அதிகமான டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் டிவியில் போட்டிருப்பாங்க. பட் இருந்தாலும் ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்த்தா இன்னும் வைப் அதிகமாக இருக்கும்னு இருக்காங்க. ஒரு theatre எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணாங்களோ அங்கே எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் இந்த இடத்துல நம்ம குறிப்பாக கவனிக்கணும் அப்படின்னு. இது எல்லாத்துக்கும் காரணம் தளபதி அரசியலுக்கு வரதால் தான் இப்படி இளைஞர்களை இழுக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் டாக் போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் அவர் பக்கம் இழுக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து ஆல்ரெடி சினிமாவில் கொடி கட்டி பறந்துருக்கக்கூடிய ஒரு டாப் ஸ்டார், அதிக சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய வேற லெவல் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தளபதியோடைய vijay அவருக்கு பவர் இங்கே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதோடைய வைப் வந்து பார்த்தீங்கன்னா 2026 இருக்கக்கூடிய எலெக்ஷன்லையும் பார்க்கலாம்னு சொல்லலாம். பட் ரசிகர் எல்லாரும் ஓட்டு அப்படின்ற விஷயத்தில் போடுவாங்களான்ற விஷயம் டவுட் அப்படின்னு வச்சாலும், பட் கண்டிப்பாக அவருக்கான வைப் இங்கே தமிழ்நாட்டில் வேற அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கான பிரதிபலிப்பு தான் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய gilli படம். ஸோ இந்த gilli படத்தை வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அதாவது இந்த படம் 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்டாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் அந்த அளவுக்கு ஆர்வத்தோடு வந்து பார்க்குறாங்கன்னும் போது நிஜமாவே எனக்கு பார்க்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி ரீ ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய ஆடியன்ஸோட வைப் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதும் அவங்களும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் தளபதி நடிச்சிருக்கக்கூடிய ghilli re-release பண்ணாலும் அவர் நடிச்சிருக்கக்கூடிய எந்த படம் வந்தாலும் வேற அளவுக்கு வைப்பு கொண்டு போகுன்றது இந்த ஒரு ஆடியன்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக கேல்குலேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் தளபதி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக மக்களுக்கு சேவை பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து முன் வச்சு 69 படத்தோடு ஸ்டாப் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் முழுசாக மக்கள் பணிக்காக இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியும் ஆரம்பிச்சிருக்காரு. சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கும் வரப்போறாருன்ற விஷயத்தும் அப்டேட் கொடுத்துருக்காரு. நீங்கள் எத்தனை பேர் gilli படத்தை theatre இல் போய் ரீ ரிலீஸ் ஆனதை பார்த்தீங்க? இதுக்கு முன்னாடியே நான் ரிலீஸ் ஆனதை தேட்டர்லேயே பார்த்துருக்கேன்ற ஆடியன்ஸ் கூட மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல கண்டென்ட்டோட அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you, bye.